30 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கனவு, ஒரு மூவி பண்ணணும், டைரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கனவு. அது வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு அதுக்காக ஒரு 30 வருஷமா ஆசைப்பட்டு ஒரு 10 வருஷமா உழைச்சி ஒவ்வொரு இடமா ஏறி இறங்கி கஷ்டப்பட்டு கடைசியில் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணாங்க. ஈடாட்டம் அந்த படம் பேரு. சீரியல் ஆக்டர் சரி, அதுல ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாரு அவரு. எல்லாம் நல்ல ஒரு கருத்தான படம், சரியா? ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணாங்க. நேற்று தான் வந்து அதோட ரிலீஸ், சரி. அதனால மாஸ்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல், ஒரு விசில். யார் நல்ல விசில் அடிக்கிற மாதிரி இருக்கீங்க? நீங்க அடிப்பீங்க, அடிங்க சார், அடிங்க, நல்ல ஒரு விசில், விசில். இதை படத்துல போய் நம்ம பார்க்க முடியாது, தேட்டர்ல போய் யார் யாரெல்லாம் பாக்குறீங்க எனக்கு தெரியல. பட் ஒரு ஃபீல், அந்த தேட்டர்ல பாக்குற ஒரு ஃபீல் இருக்கணும். நல்லா இன்னொரு கப்பா அடிங்க பாப்போம், நல்லா ஜோரா. Yes, very good, very good. ரொம்ப சந்தோஷம். சரியா? இது நான் என்னோட குருவுக்கு ஒரு சின்ன செய்யற ஒரு மரியாதை. மலர் தூவி நம்ம பாரம்பரிய முறையில வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணி ஆசீர்வாதம், உங்களோட பிளெஸிங்கோட அவங்க வந்து பெல்ட் வாங்க போறாங்க. நன்றி. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாஸ்டர் இவ்வளவு நேரம் பெல்ட் எக்ஸாம் நம்மளுக்கு நடத்தி கொடுத்த திரு ஈசன் மாஸ்டர் அவர்களுக்கு ஒரு மாலை அணிவிக்கிறோம். இங்க சார்பாக நம்ம சாலமோன் மாஸ்டர் அவர்கள் வந்து ஈசன் மாஸ்டர் அவர்களுக்கு மாலை அணிவிப்பார்கள். ஒரு கிளாப் பண்ணலாமே.